நீண்ட இடைவெளிக்கு பிறகு அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகள், அதனால் வெளியூர் பயணங்கள்னால தொடர்ந்து வீடியோ போட முடியல. ஆனால் இன்றைக்கு கடந்த வாரத்தில் நடந்த பல செய்திகளை ஒன்றிணைத்து bjp யும் RSS உம் குறிப்பாக பார்ப்பனர்களுடைய மனநிலை திருந்திட்டாங்க. பார்ப்பனர்கள்லாம் முன்ன மாதிரி கிடையாதுங்க. ஏங்க எப்போ பாரு ஐயர்களை திட்டுறீங்க, அவங்களாம் மாறிட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட்றாங்க, குடுமியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டாங்க, பூணூல் தெரிகிற மாதிரி இல்லாமல் சட்டையெல்லாம் நீட்டாக போட்டுக்கிறாங்க, வெறும் உடம்போடெல்லாம் சுற்றுறதில்ல, அப்படிலாம் நிறைய பேர் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையாகவே பார்ப்பனர்களுடைய மனநிலை மாறிடுச்சா, இல்லை இன்னும் மோசமான, அதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அவர்களுடைய குரூர சிந்தனையை, ஜாதிய மனப்பான்மையை, ஜாதிய ஆணவத்தை சமூகத்தில் கடத்திட்டு இருக்காங்களா இல்லையா அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். அதை விட மிக முக்கியமாக திரு rahulgandhi அவர்களுக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடக்கூடிய அளவிற்கு RSS உம் bjp யும் துணிந்திருக்குன்னு சொன்னால், இதையெல்லாம் பார்த்துட்டு கூட ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்த வேண்டிய பிரதமர் மோடி அமைதி காக்கிறாருன்னு சொன்னால் இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்களை பற்றி நம்ம பேசாமல் விட்டாலோ கண்டுக்காம போனாலோ இந்தியாவினுடைய நிலை, இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுடைய நிலை என்னவாக மாறும் அப்படின்றதையும் நம்ம கருத்தில் கொண்டு நிறைய செய்திகளை பேச வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் பேசினது என்ன செய்தியை பற்றின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்பனர்கள் அவங்களோட புத்தி மாறிடுச்சா இது எல்லாம் யோசிக்கிறப்ப ரொம்ப பிற்காலத்துக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். tirupathi laddu மேட்ரு, இந்த லட்டை பற்றி பேசுகிற போது இவங்களா அவங்களா, இவங்க செஞ்ச கலப்படமா அவங்க செஞ்ச கலப்படமா, சந்திரபாபு நாயுடு செய்யக்கூடிய அரசியல், இதை வந்து ஏன் முன்னாடியே சொல்லலை, ஜூலையில் வந்த ரிப்போர்ட்டை இப்போ ஏன் சொல்கிறாரு, இந்த மாதிரியான பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட நம்முடைய பார்வையில் இந்த லட்டு விஷயத்தில் வந்து நெய்யில் கலப்படம் இருக்குது அப்படின்றது உறுதியாகியிருக்கு. ஒன்றிய அரசு வந்து இதில் உடனடியாக தீவிர விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதில் நீங்கள் பொதுவாக இருக்கக்கூடியவங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களான்னு தெரியல. லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்றியுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபுட் குவாலிட்டி அதை செக் பண்ணக்கூடிய அந்த தரத்தை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஏதாவது ஒன்று தான் கலக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த விமர்சனங்களெல்லாம் தாண்டி, மாற்று கருத்தெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு விலங்கினுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுதான் ஆய்வினுடைய முடிவுன்றாங்க. இதை உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஒரு படத்துல வரும் கருப்பன் குசும்புக்காரன் ஏதாவது நடந்தாலுமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுவாங்கன்னு சிவகார்த்திகேயன் படத்துல வரும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தேவை, பார்ப்பனர்களுக்கு தேவை ரெண்டே விஷயம்தான். ஒன்று, ஆதிக்க இடத்துல அவங்க இருக்கணும். என்ன துறையா இருந்தாலும் சரி அதுல டாப் மோஸ்ட்னு சொல்லக்கூடிய அதிகார ஆளும் இடத்தில் அவங்க இருக்கணும். ரெண்டாவது, இவர்கள் தங்களை சுத்தமானவர்களாக காட்டிக்கிறதுக்கு மூலமா மற்றவங்களாம் அசுத்தமானவர்கள், அதனால வர்ண ரீதியாக நாங்கள் மேலானவர்கள், கடவுளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றது நாங்க மட்டும்தான், காரணம் நாங்கள் மட்டும்தான் இந்த ஆகமத்தை படிக்கிறோம், வேதத்தை படிக்கிறோம், சுத்தமா இருக்கோம்னு சொல்லி. அது இந்த ரெண்டு விஷயத்தையும், ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது, வர்ண முறைப்படி நான் தான் மேலன்னு சொல்றது, இந்த ரெண்டையும் நிலைநிறுத்திக்குவதற்காக பார்ப்பனர்கள் எந்த எல்லைக்கு போறதுக்குமே வரலாற்று ரீதியாக தயாராக தான் இருந்திருக்காங்க. அப்ப ஐயர் மிகவும் நல்லவர் அப்படின்றாங்க இல்லையா, அந்த நல்லவர் அப்படின்றவங்க இது ரெண்டையும் நிலைநிறுத்திக்கிறதுக்காக கொலை செய்வதற்கு கூட வரலாற்றில் தயாராக இருந்திருக்கிறார்கள். அப்ப இந்த வரலாறெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லட்டு மேட்டருக்கு திரும்ப வருவோம். ரொம்ப கூச்சமே இல்லாமல் பார்ப்பனர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குறிப்பாக வைஷ்ணவ பிராமணர்கள் தான் அந்த லட்டு பிடிக்கணும்னு சொல்லி அறிவிப்பெல்லாம் விட்டாங்க. லட்டு பிடிக்கிற வேலைக்கு கூட வைஷ்ணவ பிராமணர்கள் மட்டும்தான் தயாரிக்கிற இடத்துக்கு வேணும்னு சொன்னாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப லட்டு பிடிச்சது யாரு? வைஷ்ணவ பிராமணர்கள். நெய்யை கலக்குனது யாரு? வைஷ்ணவ பிராமணர்கள். இப்ப அதுல கலப்படம் இருக்குன்னு சொன்ன உடனே ஐயோ கலப்படம் ஆயிடுச்சே கலப்படம் ஆயிடுச்சே யாருன்னு கண்டுபிடின்னு கத்துறது யாரு? வைஷ்ணவ பிராமணர்கள் பிராமணர்கள். சரி, முடிஞ்சிருச்சு. சரி, இதெல்லாம் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்ட உடனே அல்டிமேட்டா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. யாகம் பண்ணினோம்னா தோஷம் கழிஞ்சிடும் அப்படின்றாங்க. ஓ, தோஷம் கழிஞ்சிடுமா? என்ன யாகம் பண்ணணும்? சாந்தி யாகம் பண்ணணும். பேரே சாந்தி யாகம். அந்த யாகத்துல என்ன பண்ணணும்? மாட்டோட யூரின், கோமியம், அந்த கோமியத்தை கூட்டிட்டு வந்து எடுத்துட்டு வந்து காலைல ஆறு மணிக்கு தொடங்கி பத்து மணி வரைக்கும் லட்டு பிடிச்ச இடம், விற்பனை பண்ண இடம், அந்த இடம் இந்த இடம் எல்லாத்துலேயும் தெளித்து இவங்களெல்லாம் அவாளெல்லாம் சேர்ந்து ஒரு பூஜை பண்ணாங்கன்னா இந்த தோஷம் கழிஞ்சிடும், இந்த பாவத்தை போக்கிடலாம், தீட்டை கழிச்சிடலான்றாங்க. நிறைய பேர் ஐயோ பரவாயில்ல உண்மையாகவே கழிஞ்சிரும்னு நினச்சா கூட கொஞ்சம் பகுத்தறிவோடு யோசிங்க. நீ எதுக்கு யாகம் பண்ணுற? மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க. மாட்டு கொழுப்பு தோஷம்னா மாட்டு மூத்திரம் தோஷம் இல்லையா? மாட்டு கொழுப்பு வந்து தீட்டுனா மாட்டு மூத்திரம் தீட்டு இல்லையா? அப்ப என்ன அர்த்தம் இது? ரெண்டு அர்த்தம். ஒன்று, மனு தர்மத்தின்படி பார்ப்பனர்கள் தவறு செய்தால், குற்றம் இழைத்தால் அவங்களுக்கு என்னையா தண்டனைன்னு கேட்டோம்னா அத்தியாயம் எட்டுல சொல்றாங்க சிகை சேதம். சிகைனா உங்களுக்கு என்னன்னு தெரியும், சிகைக்காய் சொல்றோம்ல, முடி, அதை நான் வேற மொழியில கூட சொல்லலாம். அதை மழிச்சிட்டா போதும், அதை எடுத்துட்டா போதும், அவா தோஷம் நீங்கிடும்.
பார்ப்பனர் அல்லாத நம்ம சூத்திரவா, அங்கிட்டு இருக்கவங்க இங்க இருக்கவங்க இவங்கெல்லாம் அவங்களோட உடலே உயிரே எடுத்துடணும். அப்ப அவங்களுக்கு சிகை சேதம், நமக்கு சிரசேதம்னு சொன்னா இதுதான் மனு தர்மத்தினுடையது. அப்ப உள்ள இருந்த வைஷ்ணவ பிராமணர்களும் இந்த கலப்படத்தில் ஒருவேளை கூட இருந்து துணையா இருந்திருந்தா கூட தோஷத்தை கழிச்சா போதும், அவங்க வந்து தீட்டை கழிச்ச மாதிரி ஆயிடும். இப்ப இன்னொன்னு யோசிங்க, சாமானிய மக்களினுடைய ஒரு உணவு, எல்லாருமே இன்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, இவங்க அவங்கெல்லாம் கிடையாது. உண்மையாகவே அறிவியலின்படி புரோட்டீன்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து வேணும்னு நினைக்கிற வெளிநாட்டுக்காரவங்களுடைய அத்தியாவசிய உணவு அது. சரி, உனக்கு பிடிக்கல, நீ அதை கேவலமா பாக்குற, இழிவா பாக்குறன்றது உன்னுடைய மனநிலை, நீ அப்ப இருந்தே அப்படிதானா விட்டுறலாம். ஆனா அது வந்து கலந்ததுனால தீட்டாயிடுச்சுன்னு சொன்னா உங்களுடைய கடவுளை விட அந்த மாட்டுக்கறிக்கு வலிமை அதிகமா? உங்களுடைய அங்க இருக்க திருப்பதியில இருக்கக்கூடிய உங்க சாமியை விட அதுக்கு வலிமை அதிகமா? சரி, அப்படியேனாலும் தோஷம் கழிக்கிறதுக்கு நீங்க மாட்டு மூத்திரத்தை தான் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா இது யாரை ஏமாற்றக்கூடிய வேலை? இதே இந்த தவறையோ குற்றத்தையோ, உங்கள் பார்வையில் அது குற்றம் தானே, உங்கள் பார்வையில் அது மிகப்பெரிய துரோகம் தானே, பக்தர்களுக்கு இழைத்த பார்ப்பனர்களுக்கு இழைத்த துரோகம் தானே, கடவுளுக்கு இழைத்த துரோகம் தானே. அதுக்கு இப்படி யாகம் கழிச்சிங்கன்னா முடிஞ்சிருமா? அந்த இடத்துல இருந்து வைஷ்ணவ பிராமணர் சமூகத்தை சார்ந்த அந்த மாமிகள்லாம் நின்றுக்கிட்டு பேசுறாங்க. ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, நாங்க லட்டு சாப்பிட்றதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, எல்லாரும் அதை வாங்குறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, அதனால நாங்க விட்டுட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படிப்பட்ட ஒரு தீண்டாமை வார்த்தைகளை, ஒரு அன்டச்சபிலிட்டியான வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அந்த உரிமையை இவங்களுக்கு கொடுக்கறது யாரு? இன்னைக்கு கூட நீ வேற நான் வேறன்னு காட்டுறாங்களே, எந்த வகையில் இவங்க திருந்திட்டாங்கன்னு நம்ம சொல்ல வரோம்? சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எதை வச்சு பாப்பான்னா திருந்திட்டாங்கன்னு சொல்றோன்ற கேள்வி இருக்குல்ல. சாதாரண லட்டுல தொடங்கி இன்றைக்கு rahulgandhi அவர்கள் அமெரிக்காவில் போய் ஒரு கருத்து பேசுறாரு. ஏற்கனவே நம்ம dwar சேனல்ல அவர் என்ன பேசினாருன்றதெல்லாம் பேசியிருக்கோம். அவர் பேசின கருத்துல ஒரு சீக்கியர் வந்து டர்பனை போட்டுட்டு அவங்களோட தலைப்பாகையை வச்சுக்கிட்டு போக முடியுமா மற்றதையோ வச்சு அவர் யதார்த்தமா கேள்வி கேட்கிறாரு. அவருடைய கேள்வி என்பது ஒரு சூழ்ச்சி நிறைந்ததோ வன்மம் நிறைந்ததோ அல்ல. உங்களால உங்களுடைய மத சுதந்திரத்தின்படி ஒரு இடத்திற்கு போயிட்டு வருவதற்கான உரிமை இருக்கா அப்படின்றது அவருடைய கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்துக்க முடியாம வரிசை கட்டிக்கிட்டு bjp RSS என்ன சொல்றாங்கன்னா, rahulgandhi யோட நாக்கு அறுத்துருவோம் வெளிப்படையா போடுறாங்க, ட்வீட் பண்றாங்க. நீ வந்து இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலை தான் உனக்கு ஏற்படும். அப்ப என்ன சொல்ல வராங்க இவங்க? கொலை மிரட்டல் தானே இது அப்பட்டமானது. இவங்க சரி நீங்க சொல்றக்கூடிய அளவுல பார்ப்பனர்கள் திருந்திட்டாங்கன்னா ட்வீட் போட்ட பாதி பேர்த்து அவங்களும் இருக்காங்க. லட்டு மேட்ருக்கும் அவங்க தான் ட்வீட் போடுறாங்க. கிருஷ்ணா ஐயர்னு ஒருத்தர், நான் கூட அதை என்னோட எக்ஸ் தளத்துல திரும்ப போட்டிருந்தேன். என்ன சொல்றாருன்னா, ஹிந்துக்கள்லாம் என்ன ஆயிட்டீங்க, நீங்களாம் என்னங்க செய்றீங்க, இதே லட்டு விஷயம் வட இந்தியாவில நடந்திருந்தா எவ்வளவு பெரிய கலவரமா இருக்கும் தெரியுமா, நீங்களெல்லாம் ஏன் இப்படி பரிதாபமா இருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோம்? இந்துக்களுக்கு தானே பிரச்சனை, இந்து சாப்பிட்ட லட்டுல தானே பிரச்சனை, இந்து கடவுளுக்கு தானே பிரச்சனை, நீ இந்து தானே, நீ வீதிக்கு வந்து போராடு.
அவ எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை தூண்டி விடுற வேலையை தான் வரலாறு பூரா அவங்க பண்ணியிருக்காங்க. இதை இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம புள்ள பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி தான் அருவாளை தூக்கிட்டு, கட்டையை தூக்கிட்டு, கம்பை தூக்கிட்டு ரோட்டுக்கு சண்டைக்கு போகுது. RSS சாகா பயிற்சிக்கு போய் வாழ்க்கையை நாசமாக்குறதெல்லாம் நம்ம புள்ள. அவ வீட்டு புள்ள இன்ஜினியர் ஆகுறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, ஐஏஎஸ் ஆகுறாங்க, ஐஎஃப்எஸ் ஆகுறாங்க, நீதிபதி ஆகுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய யூனியன் கவர்மெண்ட்ல உயர்ந்த பதவியில அவங்க தான் உட்காந்துருக்காங்க. நம்ம பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு? கூப்பிட்டா விநாயகர் சதுர்த்திக்கு கலவரம் பண்ண போகுது, RSS பயிற்சிக்கு போகுது. அப்ப இவங்க திரும்ப rahulgandhiயை மிரட்டுவதற்கும் கொலை மிரட்டல் கொடுப்பதற்கும் இவங்களை தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. சாகா பயிற்சியில் வந்த இந்த பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி தானே கையில் எடுக்கிறாங்க. இது ஆபத்தான போக்கு இல்லையா? ஒரு க இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கே இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய கொலை மிரட்டல் வருது, பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மக்களுடைய நிலை என்ன? இதெல்லாம் பார்த்த பிறகு கூட rahulgandhi ஒரே வார்த்தையில சொன்னாரு, RSS இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் நான் பயப்பட முடியாது, நான் பேசுனதுல ஒரு தவறும் கிடையாது. இந்தியாவில் இருக்க சீக்கிய சகோதரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அமெரிக்காவில் இருக்கவங்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையாகவே மத சுதந்திரத்தோட தான் நீ வாழ்றியான்னு கேட்கிறாரு. பதில் இருக்கா? இங்க இருக்கக்கூடிய எல்லா மதமும் மத சுதந்திரத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்களா? இஸ்லாமியர்களை மாட்டுக்கறி வச்சுன்னு கொல்றது நீ தானே, bjp RSS தானே. ரயில் ஏறி இஸ்லாமியன்ற சந்தேகத்துல சுட்டு கொல்லக்கூடிய அளவிற்கு கேவலமான மதவாத அரசியலை பண்றது bjp RSS தானே. அப்ப இந்த bjp RSS கொள்கை என்பது பார்ப்பன பார்ப்பனிய கொள்கை. அவங்களுடைய மேலாதிக்கத்தை நிறுத்திக்கிறதுக்காக, நிலைநிறுத்துறதுக்காக எதனாலும் செய்ய தயாரா இருப்பாங்க. எனவே பார்க்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கும் பரப்புங்கள். இன்னும் நாம் போக வேண்டிய, அடைய வேண்டிய கல்வி வேலைவாய்ப்பு இலக்கு நிறைய இருக்கு. அதனால இந்த பார்ப்பன கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு அவா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பிள்ளைகளை நாசமாக்காம RSS ஆபத்தானது என்பதை வீதிக்கு வீதி போய் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சொல்லுவோம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.